குறிப்பிட்ட டிஎம்கேன்னு சொல்லல, எல்லாம் ஊழல்ல இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளுக்கு டேஞ்சர் டைம் ஆரம்பிக்குது. ஊழலை செஞ்சுட்டு ஏதோ பெரிய ஊழல் பிஜேபி தான் செஞ்ச மாதிரி இவங்க ஒரு பூதத்தை கிளப்பியிருக்காங்க. இடதுசாரி கட்சிகளை விட்டீங்கன்னா பாக்கி எல்லாரும் பணம் வாங்கியிருக்காங்க. எதிர்கட்சிகள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்துட்டோம்னா எப்படியே இதெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி அரசியல் தான் உங்களுக்கு தெரியும். மற்ற எல்லா கட்சிகளுக்கும் ஒரு டேஞ்சர். 2029 தேர்தலில் பாத்தீங்கன்னா இந்த களமே இருக்காது. கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு சொசைட்டிஸ் எத்தனையா இருக்குதுங்க. அதெல்லாம் என்னவெல்லாம கணக்கு ஒண்ணு கேட்காம போயிருக்கு எல்லா விஷயம். அதெல்லாம் இதாகும், இன்வெஸ்டிகேட் ஆகும். இதுல தமிழ்நாடு ஒண்டி இல்லைங்க, கேரளத்துல பாருங்க இடதுசாரி கட்சிகளை என்ன கூத்தடிச்சிருக்காங்க. இரண்டாவது பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்காக சிறப்பாக சில புது திட்டங்கள் வரும். வேளாண்மை துறையில எப்படி வளர்ச்சி கொண்டு வருது, அதுக்கு திட்டங்கள் இருக்க போகுது. விவசாயிகளை போக்கஸ் பண்ணி மகளிர்களுக்காக எப்படி அவங்களுக்கு பல்வேறு துறையில் முன்னேறுவதற்கு புது புது திட்டங்கள், ஊழல் ஒழிப்புக்கான எடுத்திருக்கிற இதுவரையில் எடுத்த நடவடிக்கைகள் தீவிரமடையும். ஆல்ரெடி நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 100 லட்சம் கோடி செலவிச்சிட்டு இருக்காங்க. அந்த திட்டங்கள்லாம் இன்னும் விரைவாகும். நம்ம ஹெல்த் செக்டர்ல பிரதமர் ரொம்ப போக்கஸ் வச்சிருக்காரு. பிரதமர் என்ன சொல்றாருன்னா 2047 விக்சித் பாரத்னா எப்படிப்பட்ட பாரதமா இருக்க வேண்டும். விக்சித்னா பெரிய பாரதம். நீங்க பாப்பீங்க, எடுத்த உடனே ஒரு அடுத்த 3-4 மாசம் பெரிய முடிவுகள், பெரிய செயல்கள். 19 24 கோவிட்னால பின்தாங்கிய சில திட்டங்கள். 24 பாருங்க, பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்பீட்ல போற மாதிரி பல திட்டங்கள் அறிவிக்கப்படும். என்னென்ன திட்டங்கள் இருக்கு? ஆயுஷ்மான் பாரத், ஹெல்த்துக்காக கொடுக்கிற இன்சூரன்ஸ் கவர்ல புதுசா ஏதாவது பண்ணுங்கணும். பெண்களுக்காக இடஒதுக்கீடு சட்டம் பாஸ் ஆயிடுச்சு, அது அமலுக்கு வந்துரும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Shekhar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம்.
மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றதும் பல முக்கிய முடிவுகள்லாம் எடுக்க போவதாக சொல்லி இருக்கிறார். அதுல எந்தெந்த முடிவுகள்லாம் இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க, அதுல பெரிய முடிவுகள்லாம் எந்த மாதிரி முடிவுகள் இருக்குன்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மெயினா ஏழ்மையை ஒழிப்பதற்காக புதிய திட்டங்கள். அப்புறம் இதுவரையில் செயல்பட்டு கொண்டு இருக்கிற ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, அதோட இதுவாகும், எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. இரண்டாவது பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்காக சிறப்பாக சில புது திட்டங்கள் வரும். வேளாண்மை துறையில எப்படி வளர்ச்சி கொண்டு வருது, அதுக்கு திட்டங்கள் இருக்க போகுது, விவசாயிகளை ஃபோக்கஸ் பண்ணி. மூணாவது பார்த்தீங்கன்னா மகளிர்களுக்காக எப்படி அவங்களுக்கு பல்வேறு துறையில் முன்னேறுவதற்கு புது புது திட்டங்கள். நாலாவது பார்த்தீங்கன்னா நாடோட வளர்ச்சிக்கு எப்படி புது தொழிற்சாலைகள்லாம் அமைக்க முடியும், அந்த தொழிற்சாலைகள் மூலம் வேலை வாய்ப்பு எப்படி அதிகரிக்கும் இளைஞர்களுக்கு, இது நாலாவது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பெரிய இதுவா என்ன இருக்குன்னா ஊழல் ஒழிப்புக்கான எடுத்திருக்கிற இதுவரையில் எடுத்த நடவடிக்கைகள் தீவிரமடையும். ஆறாவது பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட். ஏன்னா அது மூலமாக ஆல்ரெடி நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 100 லட்சம் கோடி செலவிச்சிட்டு இருக்காங்க. அந்த திட்டங்கள்லாம் இன்னும் விரைவாகும். அது விரைவாகும் போது பல வேலை வாய்ப்புகள் அது வரும் நம்ம இளைஞர்களுக்கு.
இந்த மாதிரி பாஜகவோட மேனிஃபெஸ்டோ எத்தி பார்த்தீங்கன்னா ஓரோரு இதுல என்ன செய்யணும். அதே மாதிரி நம்ம ஹெல்த் செக்டர்லயும் பிரதமர் ரொம்ப ஃபோக்கஸ் வச்சிருக்காரு. எடுத்த உடனே 70 வயசு உள்ள மேல் உள்ள மூத்தவர்களுக்கு உடனடியாக ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும். அது அவர் பிரதமர் சொல்லிட்டே இருக்காரு. 70+ தான் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைச்சிடும். அதுக்கு தயாரிப்பு நடந்துட்டு இருக்கு. அதாவது 100 நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா கேபினெட் உட்காந்து டக்கு டக்குன்னு பெரிய விஷயங்களா கிளியர் பண்ணுவாங்க. அடிப்படையில பாத்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி, ஏழ்மை ஒழிப்பு, விவசாயத்துக்கு ஒரு பூஸ்ட், மகளிர்களுக்கு புது வாய்ப்பு, அப்புறம் நம்ம ஹெல்த்துக்கு புது ஃபெசிலிட்டிஸ், எந்த பெண்டிங் ப்ராஜெக்ட்ஸ் எங்கெல்லாம் என்ன இருக்கும், ஹாஸ்பிட்டல் கட்டுறதா இருக்கட்டும், அதெல்லாம் உடனடியாக. அப்புறம் பள்ளிக்கூடம், படிப்பு, கல்வி, அதுவும் ஃபோக்கஸ்ல வரும். அந்த மேனிஃபெஸ்டோ நம்ம திருப்பி படிக்கணும் விஜய். ஏன்னா அதுக்குள்ள பல விஷயங்கள் அடங்கி இருக்குது. அதுக்கு ஒரு டைம் லைன் போட்டு டேட் லைன் போட்டு இது இது செய்யணும். ஏன்னா பிரதமர் என்ன சொல்றாருன்னா 2047 விக்சித் பாரத்னா எப்படிப்பட்ட பாரதமா இருக்க வேண்டும். விக்சித்னா பெரிய பாரதம். அதுக்கு என்னெல்லாம் இப்ப நடக்கணும், 5 வருஷத்துல என்ன செய்யணும், 2 வருஷத்துல என்ன செய்யணும், 1 வருஷத்துல என்ன செய்யணும், அந்த மாதிரி திட்டங்கள்லாம் ரெடியா இருக்குது, ஆல்ரெடி ரெடி. நீங்க பாப்பீங்க, எடுத்த உடனே ஒரு அடுத்த 3-4 மாசம் பெரிய முடிவுகள், பெரிய செயல்கள். ஏன்னா அவர் எப்போதுமே சொல்வார் 3 விஷயம். ஒன்னு ஸ்கேல், எது செஞ்சாலும் பிரமாதமா செய்யணும், பெருசா செய்யணும். ரெண்டாவது டைம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள அதை முடிக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்பீட், வேகமா நடக்கணும். மக்கள் இனிமே காத்து கொண்டு இருக்க முடியாது. ஸோ நீங்க 2014ல இருந்து 19ல பார்த்த வளர்ச்சி, 19ல இருந்து 24 கோவிட்னால பின்தாங்கிய சில திட்டங்கள், 24 பாருங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்பீட்ல போற மாதிரி பல திட்டங்கள் அறிவிக்கப்படும். கூடவே பிரதமர் முன் சொல்லிட்டா போல ஊழல், ஏன்னா ஊழல் மேல ஒரு கண்டிப்பு அவர் இது வைப்பாரு. அது காரணம் என்னன்னா ஊழலை தடுப்பு பெரிய இல்லைன்னா எவ்வளவு நம்ம செலவழிச்சாலும் பெரிய திட்டங்கள் அதெல்லாம் அப்படியே போயிடும், மக்களுக்கு போய் சேராது. இதெல்லாம் தான் அவர் மனசுல வச்சிருக்காரு. அந்த திட்டங்கள் ஆல்ரெடி தன் ஆபீசர்ஸோட பேசி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. என்ன விஜய், நான் உனக்கு பெரிய பெரிய விஷயம் என்ன சொல்றேன்னா, தேர்தல் டயத்துல பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு லீவ்ல போற மாதிரி இருக்கும். அவங்க எல்லாம் சரி தேர்தல் முடிஞ்ச அப்புறம் புது அரசு வந்த அப்புறம் பாத்துக்கலான்னு எல்லா ஆபீசர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருப்பாங்க. ஆனா பிரதமர் அவங்கள ரிலாக்ஸ் பண்ண விடல. ஏன்னா ஆல்ரெடி இன்ஸ்ட்ரக்ஷன், நாங்க தான் திரும்பி வரோம், நீங்க எல்லாம் தயார் பண்ணுங்க, என்னென்ன திட்டங்கள் இருக்கு, ஆயுஷ்மான் பாரத், ஹெல்த்துக்காக கொடுக்குற இன்சூரன்ஸ் கவர்ல புதுசா ஏதாவது பண்ணுங்கணும், ஹாஸ்பிட்டல் நிலைமை என்ன, இதெல்லாம் எது வந்து மக்களை டைரக்டா டச் பண்ற விஷயம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் உடனடியாக எங்கெல்லாம் சீர்திருத்தணுமா சீர்திருத்தி எஃபெக்டிவா பண்ணி எஃபிஷியண்டா பண்ணி இதுக்கெல்லாம் தான் பிளான் நடத்திட்டு இருக்கு விஜய்.
இப்போது பாஜக தலைவர் எல்லாம் சொல்றது என்னன்னா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரும் மீண்டும் இந்தியாவுடன் இணைக்கப்படும் சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் நீங்க சொன்ன மாதிரி ஊழல்வாதிகளை சிறைக்கு அனுப்புவோம், அவங்க வாழ்நாள் முழுவதும் நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஊழல்வாதிகள்லாம் வந்து சிறையில தான் இருக்க போகிறார்கள்னு பிரதமர் மோடி அவர்களும் வந்து சொல்லி இருக்கிறார். ஏற்கனவே முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலையே வந்து சிறைக்கு அனுப்பிய கட்சி இப்போது வந்து திமுக, அதாவது இந்த தேர்தலுக்கு பிறகு திமுக என்ற கட்சியே இருக்காது என தமிழகம் வந்திருந்த போது பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அப்போ இவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது திமுக கட்சியில் இருப்பவர்களும் ஊழலுக்காக சிறை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? மீண்டும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரானது இந்தியாவுடன் இணைக்கப்படுமா? இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதாவது குறிப்பிட்ட டிஎம்கேன்னு சொல்லலை, எல்லெல்லாம் ஊழல்ல இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளுக்கு டேஞ்சர் டைம் ஆரம்பிக்குது. அதனால்தான் நீங்க பாருங்க, எதிர்கட்சிகள் ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. எதெல்லாமோ சொல்லி பார்க்கறாங்க, மோடி வரமாட்டாரு வரமாட்டாரு, ஏன்னா வரமாட்டார். ஏன்னா இவங்க பாருங்க, இந்த தரம் திருப்பி திருப்பி ஜனநாயக ஆபத்துல இருக்கு, எதிர்கட்சிகளை ஒழிச்சிருவாரு அப்படி இப்படி அவங்க தங்க நிலைமையை வச்சு சொல்றாங்க. பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு இப்ப பல்வேறு நேர்காணல்ல என்ன சொல்றாரு? அவர் சொல்றாரு, நான் முதல்ல சொன்னேன் யாரையும் சாப்பிட விட மாட்டேன், நானும் சாப்பிட மாட்டேன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அதை தவிர்த்து எவங்க சாப்பிட்டுட்டு போயிருக்காங்களோ அவங்கெல்லாம் அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ண முடியும். மூணாவது விஷயம், யார்கிட்ட இருந்து எடுத்துட்டு போனாங்களோ அவங்களுக்கு திருப்ப முடியும். அது வங்கியா இருக்கட்டும், அரசாங்கமா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், கோஆபரேட்டிவ் சொசைட்டியா இருக்கட்டும். இதுல தமிழ்நாடு ஒண்டி இல்லைங்க, கேரளத்துல பாருங்க இடதுசாரி கட்சிகளை என்ன கூத்தடிச்சிருக்காங்க. கேட்டா நாங்கெல்லாம் ரொம்ப நியாயமாக கரப்ஷனே இல்லாத அப்படி கட்சி. நாங்க கேரளத்துல கோஆபரேட்டிவ்ஸ், கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு சொசைட்டிஸ் எத்தனையா இருக்குதுங்க. அதிலெல்லாம் என்னவெல்லாம கணக்கு ஒண்ணு கேட்காம போயிருக்கு எல்லா விஷயம். அதெல்லாம் இதாகும், இன்வெஸ்டிகேட் ஆகும். ஏன்னா காரணம் என்னன்னா விஜய், ஊழலை செஞ்சுட்டு ஏதோ பெரிய ஊழல் பிஜேபி தான் செஞ்ச மாதிரியும், எலெக்ஷன் பாண்ட் எலக்ட்ரல் பாண்டு தான் ஒரு பெரிய ஊழல் மாதிரி இவங்க ஒரு பூதத்தை கிளப்பியிருக்காங்க. எப்போ அந்த சட்டம் பாஸ் பண்ணும்போது இவங்களும் இருந்தாங்க, அதுல காங்கிரஸுக்கும் போயிருக்கு எலக்ட்ரல் பாண்ட். அவங்களும் ஒரு 1300 கோடி வாங்கியிருக்காங்க.
திரிணாமுல் காங்கிரஸ் 16 கோடி, இடதுசாரி கட்சிகளை விட்டீங்கன்னா பாக்கி எல்லாரும் பணம் வாங்கியிருக்காங்க. ஆனா நாங்க வாங்கிறது ஒழுங்கா வாங்கினோம், பிஜேபி தான் ஊழல்ல வாங்கினோம். அது எப்படி? இதெல்லாம் மேட்டர்லாம் வெளில வரப்போறது. அதை தவிர்த்துங்க, இப்ப வரப்போற 5 ஆண்டு காலத்துல பெரிய விஷயங்கள் என்ன சொல்லுங்க. ஒண்ணு, உங்களுக்கு சென்சஸ் ஆரம்பிச்சிடும், அதாவது ஜனத்தொகையோட கணக்கீடு. அது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 2025 ஆரம்பிச்சிடும், டிசம்பர் 2025 முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டீலிமிட்டேஷன் ஒரு எக்ஸசைஸ் ஆரம்பிக்கும். அதாவது பாராளுமன்ற தொகுதிகள், நம்ம அசம்பிளி தொகுதிகள்ல திருப்பி அதை ரீட்ரா பண்ணுவாங்க. ஏன்னா பல தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஜனத்தொகை அதிகமாயிடுச்சு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ இல்ல சட்டசபை உறுப்பினரோ அவங்கள கவனிக்க முடியறது இல்லை. ஸோ அதுக்கு ஒரு ஃபார்முலா இவால்வ் பண்ண போறாங்க. அதாவது எப்படிப்பட்ட ஃபார்முலா, ஒரு 25% எல்லா ஸ்டேட்டுக்கும் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணிடலாம். ஏன்னா 2026 சென்சஸ் முடிந்த பிறகு இதை மாற்றணும்னு நம்ம இந்திய அரசியல் சட்டத்துல இருக்கு. ஒரு முறை போஸ்ட்போன் பண்ணாங்க, யூபிஏ காலத்துல அதை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஆனா 2026 பண்ணலான்னு ஒரு இது இருக்குது. ஸோ அது பண்ணீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சீட்டு இப்போ தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டு சேர்த்து 40ன்னா அது 60 ஆயிடும். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல 80 இருக்குன்னா அது 120 ஆகலாம். ஒரு 25%, 20% ஏதோ ஒரு பர்சன்டேஜ் ஃபார்முலா போட போறாங்க. ஏன்னா அதுல எப்போதுமே தென் மாநிலங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு கம்மியா கிடைக்க போகுது, எங்க ஜனத்தொகை கம்மியா இருக்குது, அதை தவிர்த்து நாங்க இந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல்லாம் சரியா பண்றோம், நாங்க தமிழ்நாடு போல மாநிலங்கள்லாம் நல்லா பண்ணும்போது எங்களுக்கு போனஸ் இருக்கும், பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ண மாநிலத்துக்கு போனஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் பெரிய விஷயங்கள்லாம் வரப்போகுதுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பெண்களுக்காக இடஒதுக்கீடு சட்டம் பாஸ் ஆயிடுச்சு, அது அமலுக்கு வந்துடும். அதை தவிர்த்துங்க, இந்த 2026 அந்த தேர்தல் இருக்கு பாருங்க, எப்படி நடந்தோ இது கடைசி தேர்தல் இந்த மாதிரி இதுல நடக்குது. எல்லா விஷயம் மாறிட போறது. அடுத்த தேர்தல் 2029 தேர்தலில் பாத்தீங்கன்னா இந்த களமே இருக்காது. எல்லா பார்ட்டிஸ்க்கும் சேலஞ்சு வருது. பெண்கள் இடஒதுக்கீடுக்கு பிறகு நீங்க பல பெண் தலைவர்களை முன்னாடி கொண்டு வர வேண்டிய அவசியம் வருது. பல கட்சிகள்ல பெண்களுக்கு அந்த மாதிரி உரிமை கொடுக்கவே இல்லை அவங்க கட்சிக்குள்ள. இப்ப அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி ஆனோம், ஐடென்டிஃபை பண்ணி ஆனோம். அதாவது அரசியல் களம் மாறிடும், பொருளாதார களம் மாறிடும். அதனால்தான் இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா ரொம்ப குரூஷியல். எதிர்கட்சிகள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்துட்டோம்னா எப்படியே இதெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி அரசியல் தான் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வளர்ச்சி அரசியல் தெரியாது. ஜாதி அடிப்படையில செய்யலாம், இல்ல மத அடிப்படையில ஏதாவது செய்யலாமா, இந்த கால்குலேஷன்ல தான் இருக்காங்க. அந்த கால்குலேஷன் முடிந்து போற நேரம் வந்துருச்சு.
ஏன்னா இதுக்கு பிறகு வரப்போற தேர்தல்கள்லாம் இருக்கு பாருங்க, கம்ப்ளீட்டா மாறப்போகுது. அதை டாக்கிள் எப்படி பண்ண போறாங்க? அது மாநில கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இல்ல பாரதிய ஜனதா கட்சி கூட இது பல பிரச்சனைகள் வரும். ஏன்னா 33% நீங்க எல்லாருக்கும் பெண்களுக்கு டிக்கெட்டை கொடுக்கணும்னு எப்படி கொடுக்க போறீங்க? எந்த தொகுதிகள் கொடுப்பீங்க? அது எப்படி ரொட்டேஷன்ல எப்படி வரும்? So this will be the last election. இந்த தேர்தலுக்கு பாருங்க, இப்படி இருக்கிற அமைப்புல தேர்தல் நடப்பது கடைசி இது கடைசி முறை. அதுக்கப்புறம் எல்லாமே மாறப்போகுது. அப்ப எது பாருங்க, மாற்றத்துக்கு பயப்படாத இருக்கிற ஒரே தலைவர் பிரதமர் மோடி. மற்ற எல்லா கட்சிகளுக்கும் ஒரு டேஞ்சர். ஸோ அடுத்த 5 ஆண்டு காலத்தோட பெரிய விஷயங்கள்லாம் நீங்க இப்ப மூன்றாம் முறை மோடி வந்த பிறகு ஒன்னொன்னா பார்ப்பீங்க பல முடிவுகள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம் விஜய், நன்றி.